வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எழுச்சி பயணத்தின் நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரை மண்ணில் வீரத்தின் விளைநிலம், பாசத்திற்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற மதுரை மண்ணிலே முழங்குகிறார் எடப்பாடியார் அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கி இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் 3 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அந்த 3 முறையும் அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு மற்றும் ஆண்டிப்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக விளங்குகின்ற மதுரை மண்ணிலே கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இன்று சுற்றுப்பயணத்தை துவங்குகிறார். திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் திருச்சுழி சட்டமன்ற தொகுதிகளில் இன்று எழுச்சி உரையாற்றுகிறார் எடப்பாடியார். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிலே சங்கநாதம் எழுப்ப மதுரை மக்களின் உணர்வுகளை, மதுரை மக்களின் எண்ணங்களை வார்த்தைகளால் வடிக்க வருகிறார் எடப்பாடியார் அவர்கள்.